இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்றைய தினம் திருக்குறளிலே நீத்தார் பெருமை என்கின்ற பகுதியிலே நான்காவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரமென்னும் வைப்புக்கோர் வித்து என்பது அந்த குறள். ஓரைந்து என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலனை யார் கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தி வாழ்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வரம் என்னும் வைப்புக்கோர் வித்து என்றால், இறைவனிடம் நாம் வரத்தை பெறுவதற்கு ஒரு வித்தாக எது அமைகிறது என்றால், இந்த ஐம்புலனையும் அதன் போக்கிலே போகாமல் அதை நெறிப்படுத்துவதுதான் நமக்கு வித்தாக அமைகிறது. இறைவனிடமிருந்து வரத்தை பெறுதல் என்பது அந்த ஐம்புல ஒடுக்கம்தான். இதுதான் மிகச்சிறந்த ஒரு வழி. இறைவனிடமிருந்து நாம் வரத்தை பெற வேண்டுமென்றால் ஐம்புல ஒடுக்கம் என்பது மிக மிக அவசியம் என்று பல பாடல்களில் சொல்லுகிறார். எனவே வாழ்வில் துறவுக்கு ஒரு வித்தாக அமைவது அல்லது இறைநெறிக்கு ஒரு வித்தாக அமைவது ஐம்புல ஒடுக்கம் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் துறவின் மேன்மை நமக்கு தெரிய வரும். ஆக துறவுக்கு இலக்கணம் என்பதே ஐம்புல ஒடுக்கம்தான் என்பதை மீண்டும் மீண்டும் வள்ளுவம் வலியுறுத்துகிறது. ஐம்புல ஒடுக்கம் என்ற ஒன்று இல்லாமல் என்னதான் நம்மளுக்கு சாதனைகள் செய்தாலும் அது ஒரு முழுமைப்பட்டதாக அது அமையாது. அப்போ சாதனை என்பது ஐம்புல ஒடுக்கம் என்பதுதான். அதுதான் நீத்தார் பெருமைக்கு மீண்டும் மீண்டும் வள்ளுவம் வலியுறுத்துகிறது. எனவே அந்த துறவின் மேன்மையை உணர்ந்து யார் அந்த இறைவனிடம் வரத்தை பெறக்கூடிய ஒரு சக்தியை பெறுவதற்கு ஐம்புலனை நெறிப்படுத்துகிறார்கள் என்பதை இந்த குறள் மூலமாக வள்ளுவம் தெரிவிக்கிறது. நல்லது, நல்லாசிகள்.